இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நாம் தொடர்ந்து நியூமராலஜி பற்றிய புதிய கோணங்கள்லையும் குருப்பெயர்ச்சி பலன்களும் மிக அற்புதமாக வழங்கியிருந்தோம் நண்பர்களே. இது நண்பர்களிடையே நாடுகள் கடந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்தெல்லாம் தொடர்ந்து உங்களுடைய பதிவுகள் ரொம்ப நல்லா இருக்குது. வித்தியாசமான கோணங்களில் சொல்லுகின்றீர்கள், யாரும் சொல்லாத தகவல்களை சொல்லுகின்றீர்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கென்று தொடர்ந்து நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நண்பர்களே, இன்று ஒரு ஒரு பதிவு. இன்று எந்த யூடியூப் சேனலை திறந்தாலும் எந்த செய்தி சேனலை திறந்தாலும் இன்றைக்கு வந்து இந்த பெயர் உச்சரிக்கப்படாமல் இல்லை. இந்த பெயர் ஏன் இவ்வளவு உச்சரிக்கப்படுகின்றது? நம்ம இப்போ வந்து நியூமராலஜி பற்றி தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தோம். இந்த பதிவில் நியூமராலஜி நல்லா இருக்கு, ஆனால் நேமாலஜி அப்படின்னு ஒன்று இருக்கு. ஒரு நேமில் பட்ட பேர் வைக்கும்போது அந்த பேர் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு பாதிக்கின்றது, அவனை எப்படி உல உச்சத்தில் ஏற்றுகின்றது, அதுக்கப்புறம் எப்படி சரி கொடுக்கின்றது. ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு பட்ட பேர் ஒரு ஒரு பேர் வைக்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு சேர் பேர் பண்ணும்போது இப்போ உதாரண பேர் சொல்கிறேன், சவுக்கு சங்கர். இந்த சவுக்கு சங்கரை கடந்த ஒரு வாரம் பத்து நாட்களாக பேசாத சேனல்ஸ் இல்லை, பேசாத யூடியூபர்ஸ் இல்லை, எப்போ பார்த்தாலும் செய்திகள் இதை பார்த்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற பேருக்கு நியூமராலஜி என்ன கொடுக்கின்றது, எவ்வளோ அற்புதமாக பொருந்தி வருதுன்னு பாருங்க. அதை தாண்டி ஓரளவுக்கு ஜோதிடம் புரிந்தவர்கள், ஜோதிட நாலேஜ் உள்ளவர்கள், நேமாலஜி, புரோனாலஜி, அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரோ நியூமராலஜி, சிக்னராலஜி, இந்த மாதிரி தொடர்ந்து நியூமராலஜியில் பெரிய வரிசைகள் இருக்கின்றது. அது எல்லாம் ஒரு மனிதனுக்கு பொருந்தி வர வேண்டும். அது பொருந்தி வருபவர்கள் தான் எம்ஜிஆர், என்டிஆர், ஒய்எஸ்ஆர் போன்ற ஆர். அந்த ஆரை பற்றியும் பின்னாடி சொல்கின்றேன் நண்பர்களே. இப்பொழுது சவுக்கு சங்கரை எடுத்துக்கொள்வோம். சவுக்கு சங்கர், சவுக்கு மீடியா, அவர் சங்கர் எஸ்ஹெச்என்கே தான் எங்கே பார்த்தாலும் போறாரு. அந்த சங்கர் என்பது பத்தொன்பதாம் எண்ணில் வருகின்றது. சவுக்கு என்பது நம்ம வந்து ஏற்கனவே சனியை பற்றி பேர்கின்றோம், இருபத்தி ஆறாம் எண்ணில் வருகின்றது. இருபத்தி ஆறு என்பது கூட்டினீர்கள் என்றால் எட்டு. இந்த சனியை பற்றி பண்டிட் சேதுராமன் ஐயா பேசியிருக்கும் பொழுது முன்னாள் எலிசபெத் ராணி வந்து இருபத்தி ஆறாம் தேதியில் தான் பிறந்தார். அவர் பிறப்பதற்கு முன்னாடி சூரிய அஸ்தமனம் ஆகாத அளவுக்கு அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருந்துச்சு. அவங்க என்னைக்கு பட்டத்துக்கு வந்தாங்களோ அதுக்கப்புறம் சூரிய அஸ்தமனமே ஆகாத அந்த அளவுக்கு உலக அளவில் பிறந்துடுச்சு. அந்த ராணி இருபத்தாறாம் தேதி பிறந்து அவங்க என்னைக்கு பட்டத்துக்கு வந்தாங்களோ அன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இங்கிலாண்டோட நிலைமை என்ன அப்படிங்கிறது தெரியும். இது குட்டியோண்டு நாடாகி போச்சு. அது மாதிரி ஒரு பட்டத்து ராணிக்கே அவ்வளோ பெரிய லெவல்னா இருபத்தாறு வரும்போது உங்களுக்கு வந்தால் எந்த மாதிரி லெவலில் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு கேட்டிருப்பார் பண்டிட் சேதுராமன் காமெடியா. அது போன்று சவுக்கு அப்படின்னு ஒரு மீடியா வச்சிருக்கார். இது வந்து சவுக்கு மீடியா அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சேனலில் பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடியும் சர்ச்சைகள் தான் பேசிக் கொண்டிருந்தார். அதுக்கு முன்னாடி அவரை பற்றிய விஷயங்கள் இல்லை. இந்த சவுக்கு என்று என்றைக்கு பேச ஆரம்பித்தாரோ, அந்த மீடியா வச்சாரோ, சவுக்கு மீடியா, அதாவது சனி மீடியா. யோசிச்சு பாருங்க நண்பர்களே, சனி சும்மா விடுவாரா? சவுக்கு என்பதை நீங்கள் கூட்டி பார்த்தீர்கள் என்றால் இருபத்தி ஆறு என்ற எண்ணில் வருகின்றது. இருபத்தாறு ரெண்டும் கூட்டினா எட்டு, சனி மீடியா அப்படின்னு வச்சு பேச ஆரம்பிச்சார். சனி நீதிமான் தான், ஆனால் இருந்தாலும் அதில் வந்து என்றைக்கு சவுக்கு மீடியான அசூர வளர்ச்சியை கொடுத்து இன்றைக்கு எந்த மாதிரி நிலைமையில கொண்டு வந்து விட்டுடுச்சு அப்படிங்கிறத பாருங்கள் நண்பர்களே. சங்கர் என்றால் பத்தொம்போது, பத்தொம்போது நியூமராலஜி படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டகரமான எண் தான். ஒரு இளமையில் திருமண வாழ்க்கை விட்டாலும் எங்கு போனாலும் விஷயங்கள் சரி. இப்போ அவருடைய பண பழக்க வழக்கங்கள், அவருடைய சொத்து பத்துக்கள், இதை பற்றி எல்லா மீடியாக்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்புகள், எத்தனை காதலிகள், எத்தனை வாழ்க்கை வாழ்ந்திருப்பார், எத்தனை சுகபோகமான வாழ்க்கை, அதுக்கு காரணம் பத்தொம்போது தான். இந்த சவுக்கு சங்கர் அப்படின்னு பேரை கூட்டினீர்கள் என்றால் நாற்பத்தைந்து, அது செவ்வாய். செவ்வாய்னா உங்களுக்கு தெரியும், போலீஸ்காரங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, மிலிட்ரி, இந்த மாதிரி விஷயங்கள், இராணுவம், இதையெல்லாம் சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ எதை பற்றி பேசிட்டு எந்த க யார்களோட அவர் பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு, யாரோட பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு, யாரோட வந்துட்டு போயிட்டு இருக்காரு? காவலர்கள். எதை எதை சாதிச்சுட்டு உள்ள போயிருக்கார், எந்த பிரச்சனையால உள்ள போயிருக்கார்? பெண் காவலர்களை பற்றி பேசிவிட்டு. இது நாற்பத்தைந்து செவ்வாய். நன்றாக பாருங்கள் நண்பர்களே, இது ஆச்சரியம். இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களை உன்னிப்பாக, கிரகங்களை விட்டுவிடுங்கள், ஜோதிடத்தை விட்டுவிடுங்கள், நியூமராலஜி நியூமராலஜி பற்றி பார்த்தீர்கள் என்றால் ஒரு மனிதன் பட்ட பெயர் வைக்கும் போது, ஒரு பெயரை சேர்க்கும் போது ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். சவுக்கு சங்கர் அப்படின்னு நாற்பத்தி ஐந்தாம் எண்ணில் வரும்போது சங்கர் என்று பத்தொன்பதாம் எண்ணில் கையெழுத்து போடுவதெல்லாம் அவருக்கு பிரச்சனை இல்லை. என்னைக்கு சவுக்கு மீடியா என்று ஒரு மீடியாவை ஆரம்பித்தாரோ அதுக்கு சரியான பேர் சனி மீடியா. யோசிச்சு பாருங்கள் நண்பர்களே, இன்றைய அவல நிலைகள், இன்றைய குண்டாஸ், இன்றைய சர்ச்சைகள், யாரை பற்றெல்லாம் அவர் பேசி இன்னைக்கு வந்து பேசு பொருளாக இருந்துச்சு. அவர் இருக்கிறவர்களும் அவரை பார்த்து அழுந்து கொண்டு இருந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு எல்லா மீடியாவிலும் தமிழா தமிழா பாண்டியாவில் ஆரம்பித்து இன்னைக்கு எல்லாரும் சாட்டை துரைமுருகன் ஆரம்பித்து எல்லாரும் அவரை விட்டு ரவுண்டு கட்டிட்டு இருக்காங்க. ரைட்டர் மாரிதாஸ் எந்த விஷயத்தில் எல்லாம் எல்லாரும் வெவ்வேறு கருத்தியல்கள், வெவ்வேறு கொள்கைகள் வாழ்வியல் இருந்தாலும் சவுக்கு விஷயத்தில் எல்லாரும் ஒரு நேர்கோட்டில் வந்து விட்டார்கள். சவுக்கு என்றால் சனி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒரு பெயர் வைப்பதற்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு ஒரு அஸ்ட்ராலஜரோ நியூமராலஜரோ கேட்டு வைக்க வேண்டும். எந்த அளவுக்கு உயரத்தில் உயர்த்தி இன்னைக்கு எத்தனையோ கோடிகள்ங்கிறாங்க. ஆனால் இப்போ அந்த கவர்மெண்ட் அவருக்கு போட்டுக்கிட்டு இருக்க இடியப்ப சிக்கல்கள்லாம் அவர் அவுத்து விட்டு வர்றதுக்கு எத்தனை வருடங்கள் ஆகின்றதோ இன்னுமோ தெரியவில்லை. அதே மாதிரி தான் சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன், TTF Vasan, கஞ்சா கருப்பு, சாரப்பாம்பு சுப்புராஜ், இவங்களுக்கெல்லாம் என்ன ஒற்றுமை எப்படி என்று கேட்டீர்கள் என்றால் எல்லாமே பேரை வந்து இப்போ வந்து நியூமராலஜி பலன்னு சொல்லிட்டேன். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கவ கவனித்து பார்த்தீங்கன்னா சவுக்கு, சாட்டை, சாரப்பாம்பு இப்படிலாம் பேர் முன்னாடி வைக்கின்றார்கள். அவங்கெல்லாம் என்னைக்கு வாழ்க்கையில் ஜெயிச்சாங்களா என்னன்னு பாருங்க, அப்படியே ஜெயிச்ச மாதிரி தெரியும். ஆனால் ஒரு இடியப்ப சிக்கல் எப்பொழுதுமே ஒரு போலீஸ் கேஸு கோர்ட்டு அப்படிங்கிறது அணைஞ்சிரு. ஏன்னா பாம்பை தூக்கி கழுத்தில் போட்டிருக்க மாதிரி, பாம்பை தூக்கி கழுத்தில் சுத்தினா இதெல்லாம் கேது ராகு கேதோட ஆயுதங்கள் வரும். ஜோதிடத்தை பற்றி தெரிந்தவர்கள் தெரியும், ராகை போல் கொடுப்போனும் இல்லை, கேதை போல் கெடுப்போனும் இல்லை என்பார்கள். ராகு கொடுத்து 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 கெடுக்கக்கூடியது ராகு கேதுகள். நீங்கள் பாம்புலேயே பேரை வச்சுக்கிட்டீங்கன்னா சார பாம்பு, சாட்டை, சாட்டை, சவுக்கு பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக தெரியும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் அவர்களுடைய வாழ்வில் எவ்வளவு வித மோசமான சர்ச்சை ஏற்படுத்துறது பாருங்க. ராகு அடி அடி அடின்னு கொடுத்துச்சு சவுக்கு சங்கருக்கு எங்கேயோ உயரத்துக்கு எத்தனையோ கோடிகள்ங்கிறாங்க. எல்லாம் பழகுனது ஃபுல்லாக ஏடி, பழகுனது ஃபுல்லாக போலீஸ் ஆஃபீஸர்ஸ், இவங்களுடைய அட்மிஷன், அவங்களாலேயே ஜெயிலுக்கு போகணும், அவர்களை பற்றியே பேச வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தின் உச்சத்தில் அவர்களை வந்து நான் தான் பெரிய பெரிய ஆள், உலகத்திலே நான் தான் அப்படின்ட்டு அவர் பேசுகிற ஸ்டைல், அவர் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு முன்னாடியே சவுக்கு சங்கரை பார்க்கும்போது ராகு சனி ஆதிக்கத்தில் இருக்கிறார் என்பது நம்மளுக்கு ஒரு ஜோதிடத்துக்கு அஸ்ட்ராலஜி பார்த்தவங்களுக்கு தெரியும். அட்டாணிகள் போட்டுட்டு அவர் ஒரு ஆணவத்தில் பேசுகிற பேச்சு தெரியும். இன்றைக்கு ரொம்ப தைரியமாக அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகின்றார் பேசுகின்றார் பேசுகின்றார்னா எதை பேசக்கூடாதோ அதை பேசி எந்தெந்த சிக்கல்களை உருவாக்கக்கூடாதோ அந்தந்த சிக்கல்களால் இந்த வாய் சிக்க வைத்து இன்றைக்கு இவ்வளோ இடியப்ப சிக்கலில் போய் நின்றதுக்கு காரணம் சவுக்கு மீடியா, சனி மீடியா. சன் டிவின்னு வைக்கலாம், ஸ்டார் டிவின்னு வைக்கலாம், சனி டிவின்னு வைக்கலாமா? அது சவுக்கு என்பது நீங்கள் கூ நியூமராலஜிக்கு தெரிந்தவர்கள் கூட்டி பார்க்கலாம். இருபத்தி ஆறு அப்படிங்கிற எண்ணில் வருது, அது சனி நண்பர்களே. இதே நிலைமை தான் சாட்டை துரைமுருகன். சாட்டை துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, பேச்சு நாற்பத்தொன்று. ஜகதல பிரதாபன் ஒரு நடிகராக இருந்தால் இன்னைக்கு கமலஹாசனுக்கு போட்டியாக நடிகராக வந்தார். அவர் பேச்சாளராக இருந்தார். ஒரு எப்படி வந்து இன்னைக்கு தமிழ் உலகில் மிகச்சிறந்த பேச்சாளர், தாம் தமிழர்கள் அற்புதமான பேச்சாளர். அதிலெல்லாம் எந்த விதமான குறைவில்லை. கருத்தியல் ரீதியோ இல்லை கொள்கை ரீதியோ நாங்கள் அவர்களிடம் போகவில்லை. சவுக்கிடம் சரி, துறை நியூமராலஜி பேராளுக்கு மட்டும் எடுத்துக்கொள்கின்றேன். சாட்டை என்பது பதினஞ்சு சுக்கிரன். சாட்டை இன்னைக்கு வந்து அதுக்கோட மீடியாவோட வரவு செலவு என்னங்கிறது இன்னைக்கு எவ்வளோ உயரத்துக்கு போயிட்டு இருக்கு சாட்டை. துரைமுருகன் நாற்பத்தொன்று, நாற்பத்தொன்னுங்கிறது புதன், மக்கள் அட்ராக்ஷன். இன்னைக்கு எதை திறந்தாலும் சாட்டை சாட்டை சாட்டைன்னு ஒரு அசூர வளர்ச்சி அடைந்திருக்கின்றார். அதை கூட்டும் போது ஐம்பத்தாறு அங்கே தான் சிக்கல் வருகின்றது. ஐம்பத்தாறுங்கிறது சந்திரன். வளர்ச்சி தோல்வி, வளர்ச்சி தோல்வி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தெரியும் உங்களுக்கும் அவருக்கும் வந்து கம்பி எண்ணி விட்டு வந்தார். சில சில கேசஸ் இருக்கு, பாஸ்போர்ட்டெல்லாம் முடக்கப்பட்டிருக்கின்றது. விரைவில் இந்த பெயர் சொல்லும் வரிசையில் சாட்டையை யார் நோக்கி சுழட்டுகின்றாரோ அந்த சாட்டை அரசாங்கம் அவரை நோக்கி சுழற்றக்கூடிய காலம் விரைவு மிக விரைவில் வரப்போகின்றது. சாட்டை துரைமுருகனும் சவுக்கு லிஸ்டில் தான் வருகின்றார். பெயர் சரியில்லை, நாமம் சரியில்லை, அந்த நேம் நேமாலஜி சரியில்லை. இதை யாராவது பார்த்து சவுக்கு நண்பர்களோ இல்லை சாட்டை துரைமுருகன் நண்பர்களோ தெரிந்து கொண்டு சரியான நியூமராலஜி கேட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த பதிவை ரெக்கார்ட் பண்ணி வைங்க. ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே வர பலன்களை பாருங்கள். அதுக்கப்புறம் TTF Vasan. TTF Vasan அப்படிங்கிறது ஆக்சிலேட்டர் தருவது அவருக்கு ஒரு ஒரு பிராண்ட். அது வந்து அவங்களுடைய சொசைட்டிக்கோ அவங்களுடைய இளைஞர்களை அட்ராக்ட் பண்ணுற ஒரு பேர். ஆனால் அவருடைய பேரே கோவிந்தா வாசன் அப்படிங்கிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கேது. டிடிஎஃப் அப்படிங்கிறது பதினாறு, ரெண்டுமே பதினாறு பதினாறு கூட்டினா முப்பத்தி ரெண்டு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. பதினாறாம் எண் என்பது கேதுவோட ஆதிக்கம். ரெண்டு பதினாறு, ரெண்டு கேது ஒன்று சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ ஒரு காதல் பெண் பெண் இப்போ லவ்ல சிக்கி இருக்கின்றார். அந்த காதல் கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகும். ஒரு படம் ஒன்று எடுத்திருக்கின்றார், கண்டிப்பாக சினிமா வரும். மிகப்பெரிய விக்ரமாதித்தன் மாதிரி திடீர்னு மேலே ஏறுவார், மலை மேலே ஏறுவார், திடீர்னு கீழே விழுவார், திடீர்னு மேலே ஏறுவார், திடீர்னு கீழே விழுவார், திடீர்னு அவரும் பாம்பை ஒரு பாம்பு அல்ல ரெண்டு பாம்பை சுற்றி நிற்கிறார். ராகு கேதுக்கள் ரெண்டையும் சுற்றி கொண்டு இருக்கின்றார். இந்த சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன், டிடிஎஃப் வாசன் அவங்க ரெண்டு பேரை தாண்டி இவர் எந்த அரசாங்கத்தை எதிர்க்கவில்லை, எந்த விஷயத்தையும் பண்ணல. தன்னோட வாயாலே தான் கெடுவார். தன்னுடைய செயல்னால் சவுக்கு சங்கர் வாயால கெட்டார், சாட்டை துரைமுருகன் வாயால் கெட போகின்றார். ஆனால் வந்து டிடிஎஃப் வாசன் செயலால் கெட போகின்றார்.
செயலால் கெட்டார். TTF Vasan அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தா வாசன் அப்படிங்கிறது அவருடைய பெயர். அதை பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாம் என்ன அப்படிங்கிறது விக்ரமாதித்த நம்பர். திடீர்னு அசூர வளர்ச்சி, திடீர்னு தோல்வி, திடீர்னு அசூர வளர்ச்சி, திடீர்னு தோல்வி. இப்போ ஒரு காதல் ஒன்று பண்ணிக்கிட்டு என்னடா அப்படி அட்வான்ஸாக சொல்றேன்னு அவர் பெயரை மாற்றிக் கொள்ளவில்லை என்றால் அந்த பெண்ணால் அந்த காதலால் மிகப்பெரிய தோல்வியை அடைவார், மிகப்பெரிய அவமானங்கள் அடைவார், மிகப்பெரிய சிக்கல்களை அடைவார். எப்படி சும்மா இருந்த ரோட்டில் போயிட்டு இருக்க ஓகே ஓனான தூக்கி இதில் விட்டுமே, அதாவது தானே போய் உருண்டுகிட்டு உளுந்து தானே போய் கேஸ் வாங்கினார் பாரு. அது மாதிரி ஒரு பெண்ணால் அவமானப்பட வேண்டும், பெண்ணால் புகழடைய வேண்டும், பெண்ணால் அவமானப்பட வேண்டும் என்ற விதி இருக்கின்றது. TTF Vasan எனக்கும் பிடிக்கும், இளைஞர் நல்லா வர வேண்டும் என்பது, ஆனால் பேர் சரியில்லையே. ஆகவே யாருடையாச்சும் நல்ல ஒரு நியூமராலஜிஸ்டை கன்சல்ட் பண்ணி பேரை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதில் நிறைய சூட்சமங்கள் இருக்கின்றது. அதுக்கப்புறம் சாரபாம்பு சுப்புராஜ் உங்களுக்கு தெரியும். சுப்புராஜ் வந்து கேப்டனுடைய ஆரம்ப காலகட்ட உதவி இயக்குநரில் அவர் நினைச்சிருந்தா கேப்டனே அவருக்கு ஒரு டைரக்டர் ஆகிருக்கலாம். வடிவேலோட நிறைய சீன்ஸில் காமெடி சீன்ஸில் வருவார். நல்ல கெட்டிக்கார ஒரு மனுஷன். சம்பந்தமே இல்லாமல் ஒரு படத்தை ஒன்று டைரக்ட் பண்ண போய் அதில் எங்கேயோ யாரோ ஒரு கேஸ் இருந்து ஐந்து ஆறு இடங்கள் கோர்ட்டு கேஸு கோர்ட்டு கேஸு போலீஸ்ன்னு யாரோ அந்த படத்தில் நடிக்க வந்த ஹீரோ யாரோ இறந்து போயிட்டாங்க, சம் ஏதோ ஒரு கேசஸ், அதனால் அல அல அலைஞ்சு தன்னுடைய வாழ்க்கை இறந்து தன்னுடைய சீன்ஸ் எல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இன்று வரலும் பாம்பு மாதிரி சுற்றி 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 வந்துட்டு இருக்கார். பெயரில் பெயர் வைக்கும்போது பார்த்து வைக்க வேண்டும் நண்பர்களை, பார்த்து வைக்க வேண்டும் என்பதற்கு இந்த பெயர்களை சொல்கின்றேன். இந்த பாம்பு சனின்னு வர்றதெல்லாம் முன் பெயராக வைக்கக்கூடாது என்பதற்காக சொல்கின்றேன். அதே மாதிரி கஞ்சா கருப்பு, கஞ்சா கருப்பு சாதாரண பாலா ஒரு படத்திலேருந்து எவ்வளோ ஒரு கருப்பு என்பதை ஐயப்பன், அதாவது அந்த ஒரு சிவன், அதுவும் சனிதான். கஞ்சா கருப்பு அப்படின்னு சேரும்போது சம்மந்தமே இல்லாமல் போர்வெல்ஸ் பாண்டி ஏதோ ஒரு படத்தை எடுத்து அதில் பணத்தை விட்டுட்டு இன்னைக்கு அமீர் பாலா இல்லைன்னு ஒரு வீட்டை கட்டினார். இன்னைக்கு என்ன லெவலில் நிற்கிறான்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன் நண்பர்களை. பெயரில் பட்ட பெயர் வைக்கும் போது என்னென்ன பிரச்சனைகள் வருகின்றது என்பதை கவனிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களை நான் யாரையும் விமர்சனம் பண்ணவில்லை நண்பர்களே, அரசியல் பதிக்கவில்லை. இன்றைய இவ்வளோ பெரிய சர்ச்சை இன்றைக்கு இன்றைக்கு தமிழகத்தையே உலுக்கி கொண்டிருக்கின்ற, தமிழகத்துக்கே கலக்கி கொண்டிருக்கின்ற, தமிழகத்தில் உள்ள மீடியாக்கள் எல்லாருக்கும் பேசு பொருளாகி இன்னைக்கு யாரை எடுத்தாலும் ஒரு நேர்கோட்டிலிருந்து ரவுண்டு கட்டி சவுக்கு அடித்துக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு கடுக்காக கொடுத்தார் சவுக்கு என்றால் எத்தனை பேர் என்னைக்கு என்னென்ன பேச போறான்னு பயந்து கொண்டிருந்த நிலை போய் இன்னைக்கு எல்லோரும் ஒரு நேர்கோட்டில் போய் சவுக்கு சங்கருடைய இடியப்ப சிக்கல் ஒரு வருட காலத்துக்கு வெளியில் வர முடியாத பிரச்சனை. இன்னொன்றையும் சொல்கின்றேன் நண்பர்களே, இந்த ஒரு வருட காலம் அவருக்கு பிரச்சனை இருக்கின்றது. மேபி இந்த சிக்கல்கள் இந்த பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் மீண்டி வந்துவிட்டார் என்றால் அவர் ஒரு தொகுதியில் நின்று எம்எல்ஏவாகி, நான் சொல்லுகின்றது இந்த பிரச்சனையை தாங்கி வந்துவிட்டால், இதை கவனிப்பவர்கள் நன்றாக கவனிக்க முடியும். சரக்கு இது சவுக்கு சங்கரை பற்றி ஒரு ப்ரொடெக்ஷன் சொல்றேன். இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இவர் வரமாட்டார், வர்றதுக்கான சூழ்நிலைகள் இல்லை என்பதுதான் உண்மை. ஒரு பர்சன்ட் இந்த பிரச்சனையெல்லாம் தாங்கி தப்பித்து வந்துவிட்டார் என்றால் வருங்காலத்தில் எந்த துறை இவரை உள்ள பிடிச்சி வச்சுச்சோ அந்த துறைக்கே மந்திரியாவார். இதுதான் உண்மை. எதிர்காலத்தில் அதுக்கு ஒரு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் தாங்கக்கூடி தாங்கி வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்படி வெளியில் வந்து விட்டார், அவருடைய நேம் அப்படி சொல்லுது. நான் வந்து அவருடைய எதிர்காலத்தை சொல்கிறேன் அப்படிங்கிறத கணிப்பாக சொல்லவில்லை, அவருடைய பேரை வச்சு சொல்கிறேன். நாற்பத்தைந்தாம் எண் அப்படி இராணுவத்துறைக்கு மந்திரி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் துறைக்கு மந்திரியாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் உள்ள நம்பர் அது நாற்பத்தஞ்சு. அது செவ்வாயோட சொந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டும். ஒருவேளை சனியோட தான் இணைந்திருக்க வேண்டும். அப்படி இணைந்திருந்தால் இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டி இந்த மாதிரி ஜெயிலிருந்து அங்கேயே அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு மனநிலையோ உடல்நிலையோ, இப்போ போன சவுக்கு சங்கர் இதை வீரியத்தோட இன்னும் ஒரு ஆண்டு கழித்து வெளியில் வரப்போகிறதில்ல. அப்படி வந்துட்டார் என்றால் இப்போ யார் அவரை பழி வாங்கினாரோ அவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து காட்டிருக்கின்றது. எல்லாரையும் பழி தீர்த்துட்டு தான் விடுவார். அப்படி அப்படி ஏன் சொல்லுகின்றது, நான் சொல்லவில்லை நண்பர்களே. ஆகவே சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன், டிடிஎஃப் வாசன் இதை பார்த்து கொண்டிருந்தால் நல்லவர். சாரப்பாம்பு சுப்புராஜ் போன்றவர்கள் தங்களுடைய பெயரை நல்ல நேமாலஜி படி, இப்போ வந்து சவுக்கு சங்கருக்கு நாற்பத்தஞ்சுன்னு கூப்பிட்டா, சாட்டை துரைமுருகன் ஐம்பத்தாறுன்னு கூப்பிட்டா, டிடிஎஃப் வாசன் முப்பத்தி ரெண்டுன்னு கூப்பிட்டா எல்லாம் புதன் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நேமாலஜி டேஞ்சரை கொடுக்கின்றது. இந்த நேமாலஜி இவர்கள் அத்தனை பேரையும் பீதியில் தான் வைத்திருக்க போகின்றது. ஆகவே நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுங்கிற மாதிரி இவர் விடிஞ்சா என்ன பிரச்சனை வரும், விடிஞ்சா யார் வீட்டுக்கு என்ன வருவாங்க, நல்லா தான் போயிட்டு இருந்து சாட்டை துரைமுருகன் திடீர்னு ஒரு பெரிய சோதனைகள்லாம் வந்த மாதிரி இருக்குல்ல, மீண்டும் அந்த சோதனைகள்லாம் சந்திக்க தான் போகின்றார். டிடிஏ டிடிஎஃப் வாசனும் சரி, சாட்டை துரைமுருகனும் சரி, ஒருவர் சந்தித்து விட்டார். பார்த்துட்டீங்க. இது ப்ரொடெக்ஷன், இது எந்த அளவுக்கு நடக்க போகுது என்பது இந்த ஒரு வருடம் காத்திருந்து பாருங்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்று இன்னும் அற்புதமான பதிவுகளை காண தொடர்ந்து அமிர்தாரோட இணைந்திருங்கள். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.